ஆலோசனைக் கூட்டத்தில் பங்கேற்குமாறு அமைச்சர்கள் மற்றும் எம்எல்ஏக்களுக்கு போராட்டக் குழுவினர் அழைப்பு விடுத்துள்ள சம்பவம் மணிப்பூரில் பதற்றத்தை ஏற்படுத்தியுள்ளது. மணிப்பூரில் குக்கி மற்றும் மெய்தி சமூகங்களுக்கு இடையே கடந்த மே மாதம் தொடங்கிய மோதல் தற்போது வரை நீடித்து வருகிறது. இந்த சூழலில் மெய்தி பிரிவை சேர்ந்த அரம்பை தெங்கோல் என்ற ஆயுதக்குழு ஆலோசனைக் கூட்டத்திற்கு அழைப்பு விடுத்துள்ளது. மணிப்பூரில் பள்ளத்தாக்கு மாவட்டங்களில் உள்ள கிராமங்களை பாதுகாப்பதாக கூறிக்கொள்ளும் இந்த ஆயுதக்குழுவில் 50,000த்திற்கும் மேற்பட்டோர் உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. ஆயுத குழுவினரின் இந்த அழைப்பை அடுத்து Manipur முழுவதும் பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டுள்ளது. கூட்டம் நடைபெறும் என அறிவிக்கப்பட்டிருந்த இடத்திற்குள் அரம்பை தெங்கோல் ஆயுத குழுவினர் பயங்கர ஆயுதங்களுடன் நுழையலாம் என தகவல் வெளியான நிலையில் அப்பகுதி முழுவதும் பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டுள்ளது. கூட்டம் நடைபெறும் என்று அறிவிக்கப்பட்டுள்ள இடத்தை சுற்றி வளைத்துள்ள பாதுகாப்பு படையினர் தீவிர கண்காணிப்பில் ஈடுபட்டு வருகின்றனர். அதேபோல் Manipur ஆளுநர் மாளிகை, தலைமை செயலகம், காவல் தலைமையகம் ஆகிய முக்கிய இடங்களிலும் பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டுள்ளது.